ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரவண ஜோதியே நமோ. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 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 சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம. ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக அரங்கமகா திருவடிஞானம் சிவமாக்கு வைக்கும். திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடிஞானம் சிரமல மீட்கும். திருவடி ஞானமே தென் சித்தி முக்தியே. ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடைபிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லுளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி. காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி. ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜர் திருவடிகள். ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாதர் திருவடி. ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேதுமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவோண சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள். ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி. ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாக்கீசர் திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புண்ணாக்கீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி. ஓம் போகமகாரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி. ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி. ஓம் திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிமுகி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி. ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பான கருவூரார் போகநாத கருணையுள்ள அகத்தீச சட்டைநாத முப்பான கொங்கணரும் பிரம்மசித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடார் சண்டிகேச வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். ஓம் அகத்தீசாய நம. அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நாளை குருநாளை முன்னிட்டு காலை ஆறு மணிக்கு ஜோதி வழிபாடும், அதனைத் தொடர்ந்து மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியின் சன்னதியில் பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து காலை பத்து மணி அளவில் ஜோதி வழிபாடும், அதனைத் தொடர்ந்து ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளின் சன்னதியில் சித்தர்களின் சிறப்பு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சித்தர்களின் பாடகர் வித்தகர் மலேசியா புகழ் திரு ஜீவா அவர்களின் இன்னிசை நடைபெறும். அனைத்து வழிபாடுகளையும் கலந்து கொண்டு மகான் அரங்கரின் அருளாசியும் மகான் முருகப்பெருமான் அருளாசியும் பெற அன்புடன் வேண்டுகிறோம். வாழ்கவே வாழ்க இறுதி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவந்தால், வாழ்கவே வாழ்க மலமெல்லாம் பாதமே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே தெய்வம்.